படம் நல்லா இருக்குங்க.
எப்படி நான் உங்களுக்கு பிடிச்சிருக்கா படம்?
ஸ்டோரி எனக்கு பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கு. ஸ்டோரி ஃபேமிலியோட பார்க்குற மாதிரி தான் இருக்கு.
ஸ்டோரி நல்லா இருக்கா?
ஸ்டோரி நல்லா இருக்கு.
படத்துல சண்டையெல்லாம் இருக்குங்களா?
சண்டை சண்டை அந்த நான் ஸ்டோரி நல்லா இருக்கு, பரவாயில்ல. க்ரைம் ஸ்டோரியாக இருக்குது, நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு.
உங்களுக்கு வேற என்ன விஷயம் இந்த படத்துல ரொம்ப பிடிச்சிருக்கு?
பணத்தால் நிறைய பேர் அழிகிறாங்கன்றது, பணத்தினால எந்த மாதிரி பிரச்சனைலாம் வருதுன்றது பிரச்சனை.
என்னன்னா பணத்தினால வரக்கூடிய பிரச்சனை இருக்காங்களா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா படம்?
படம் பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கு.
ஃபேமிலியோட பார்க்கலாமா இல்லை வயலன்ஸ் எதுவும் அதிகமா இருக்கா?
வயலன்ஸ் நார்மல் ஃபேமிலியோட பார்க்குற மாதிரி நல்லா நல்லா இருக்கு.
எல்லாருமே பார்க்கலாம். Thanks. படம் எப்படின்னா இருக்கு?
படம் நல்லா இருக்குங்க. டெக்னிக்காக நல்லா பண்ணியிருக்காங்க. நல்லா விறுவிறுப்பாக போகுது. சமுதாயத்துக்கு நல்ல ஒரு மெசேஜ் சொல்லியிருக்காரு. இது ஃபுல்லாக டைரக்டர் மூவி.
ஃபைனலா என்னென்ன சொல்ல வராங்க படத்துல?
பயன் வந்து தப்பான காதலே மாட்டிக்காதுங்க, நல்லா செலக்ட் பண்ணுங்க.
பணம் மேல ஆசை வச்சா.
காமெடி இருக்கா படத்துல?
காமெடி இல்லை,
ஆக்ஷன் அந்த மாதிரி படம் பிடிச்சிருக்குங்களா? ஃபேமிலியோட பார்க்கலாமா?
ஃபேமிலியோட பார்க்கலாம். நல்லா எனக்கு படம் பிடிச்சிருக்கு.
Thank you.
Thank you, thank you.
படம் எப்படின்னா இருக்கு?
படம் நல்லா இருக்குங்க. விறுவிறுப்பான த்ரில்லரு. பார்த்தீங்கன்னா இன்னொரு புதிய பாதைன்னு சொல்லலாம்.
என்ன
இன்னொரு புதிய பாதைன்னு சொல்லலாம்.
ஓ, புதிய பாதை மாதிரி இருக்காங்களா?
ஆமாம், இன்னொரு புதிய பாதைன்னு சொல்லலாம்.
காமெடி எல்லாம் இருக்கானா?
இன்னைக்கு காமெடி இல்லை, ஆனால் சீரியஸ் படம் தான்.
உங்களுக்கு பிடிச்சிருக்கு
சீரியஸ் படம். ஆமாம், என்ன பப்ளிக் தேவை, இன்னைக்கு என்ன லவ் அந்த மாதிரி இருக்குன்றதை தெளிவாக சொல்லியிருக்காரு. ஆளை பார்த்து ஏமாறவனான்றதான் முக்கியமான தீமு. இந்த கேரக்டர் நடிக்கிறது ஒரு தில்லு வேணும், பக்காவாக பண்ணியிருக்காரு.
படம்? உங்களுக்கு பிடிச்சிருக்கு.
படம் நல்லா இருக்கு, நல்லா விறுவிறுப்பாக போகுது.
Thank you, thank you, thank you.
செம்ம பாஸ்ட் போட்டதே தெரியல, செம்ம Past.
படம் எப்படிங்க இருக்கு?
படம் வந்து செம த்ரில்லிங்காக இருந்தது. இது நம்ம எல்லாருமே குட்டி படம்னு நினச்சிருப்போம். பட் வந்து நல்லாவே இருந்தது. என்ன சொல்கிறது, த்ரில்லிங்காக இருந்தது. ஒரு மாதிரி யார் வில்லன் யார் ஹீரோ அப்படின்ட்டு ஒரு மாதிரி இருக்கும். பட் ஆனால் வந்து என்ன சொல்கிறது, செம த்ரில்லிங்காக இருந்தது அப்படிதான் சொல்ல முடியும். ஃபர்ஸ்ட்லேருந்தே வந்து யார் என்னன்னு சொல்ல முடியாது. உள்ளே போய் ஃபுல்லாக லாஸ்ட் வரைக்கும் பார்த்தா தான் வந்து சஸ்பென்ஸாக இருக்கும்.
சஸ்பென்ஸ் கதைங்களா?
அப்புறமா ஒரு சின்ன பாப்பா இருந்தா, அவ வந்து செம்ம க்யூட்டாக இருந்தா.
சென்டிமெண்ட்டுங்களா?
இல்லை, லைக் வந்து என்ன சொல்கிறது, ஃபுல்லாகவே ஒரு மாதிரி சஸ்பென்ஸாக இருக்கும். ஒரு நல்ல மெசேஜாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு படம் தான்.
வேற என்ன விஷயம் உங்களுக்கு இந்த படத்துல பிடிச்ச விஷயம்?
பேசிக்காக ஒரு லாஸ்ட்ல வந்து ஒரு ஒரு எமோஷ்னல் இருக்கும். என்ன சொல்றது, ஒரு மெசேஜ் தரும். அது நீங்க படம் பார்த்தா தான் தெரியும்.
மெசேஜ்.
ஆமா, மெசேஜ் வரும்.
ஃபேமிலியோட பார்க்கலாமா?
ஃபேமிலியோட பார்க்கலாம்.
Thank you. படம் எப்படிங்க இருக்கு?
படம் சூப்பரா இருக்கு.
உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இவங்களோட நான் இன்டர்வியூ பார்த்தேன். நான் இவர் சங்கர் சாரோட அசிஸ்டன்ட் சொல்லி போட்டிருந்தாங்க. ஸோ படம் பார்த்தேன், வந்து சூப்பரா பண்ணியிருக்காரு.
உங்களுக்கு பிடிச்சிருக்கு.
படத்துல 3-4 கேரக்டர் இருக்கு, அதுல நல்லா பண்ணியிருக்காங்க.
லவ் ஸ்டோரிங்களா?
லவ் ஸ்டோரிலாம் கிடையாது, இது ஒரு சஸ்பென்ஸான கதை தான், கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு. ஸோ எல்லாருமே வந்து பார்க்கலாம். ஸோ படம் ரொம்ப நல்லா இருக்கு. இவர் வந்து டேரக்டர் வந்து ஹீரோவா இருக்காருன்னு சொன்னாங்க. ஸோ இவங்களோட இன்டர்வியூ ஒன்று பார்த்தேன்.
ஆக்ஷன் பிளாக்லாம் பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
எல்லாமே எல்லாம் பண்ணியிருக்காங்க. எல்லாமே நியூ ஃபேஸஸ் தான். ஸோ எல்லாருமே சூப்பரா பண்ணியிருக்காங்க. எல்லாருமே அதை பார்க்கலாம், ஃபேமிலியோட பார்க்கலாம்.
ஃபேமிலியோட பார்க்கலாமா? Thank you.
படம் எப்படிண்ணா இருக்கு?
நல்லா சூப்பராக எடுத்திருக்காரு டைரக்டர் சார்.
என்ன மாதிரி விஷயங்கள் இந்த படத்துல உங்களுக்கு பிடிச்சது?
இதில் வந்து பணம் தான் எல்லாமே அப்படின்னு நினச்சவங்களுக்கு இது ஒரு ஆமாம், பணத்தை வச்சு இது எப்படி ரெண்டு பேரும் கேம் ஆடுறாங்க படத்தில்.
பணத்தை வச்சு கதை. ஆக்ஷன்லாம் இருக்கா படத்துல? சண்டைகள்லாம் இருக்கா?
எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்குது. நல்லா இருக்குது படம். ஒரு 5 பேர் அவங்கள சுற்றி தான் கதை. ஆனால் நல்லா, ஆமாம் ஆமாம், நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணியிருக்காங்க.
அஞ்சு பேரை சுத்தி படம் ஃபேமிலியோட பார்க்கலாமா?
கண்டிப்பாக பார்க்கலாம். பணம் எவ்வளோ முக்கியன்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அதை விட ஆமாம், அதோட பாசமும் நட்பும் அதுவும் முக்கியம்.
அதை வச்சு எடுத்துருக்காங்க.
அது நிறைய பேருக்கு தெரியல. இந்த படத்தை பார்த்தா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம்.
படம் எப்படி சார் இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்கு.
ரொம்ப நல்லா இருக்கு சார்.
எல்லா ஆடியன்ஸும் கவர்ற மாதிரி இருக்கு. நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கு. டைம் போனதே தெரியல.
ரொம்ப நல்லா இருக்கு.
படம் போர் அடிக்காம
என்ன போர் அடிக்காம போகுது.
போர் அடிக்காம.
ஏன்னா பாட்டு ஒரு
பாட்டெல்லாம் இருக்கா சார்?
பாட்டு எல்லா சாங்குமே நல்லா இருக்கு.
பாட்டு ஒரு தேவையான இடத்துல ஒரு பாட்டு வச்சிருக்காங்க, அவ்வளவுதான். ஒரு
அதுல இருக்க பாட்டு எல்லாமே நல்லா இருக்கு. ஒரு கருத்தா இருக்கு.
படம் என்ன மாதிரியான கதை?
ஏன்னா அது ஒரு துரோகத்தை பத்தி தாங்க. ஒரு ஒரு பணத்தினால எப்படி எப்படி மாறுறாங்கன்றது, எப்படி சேஞ்ச் ஆகுறாங்க, மனசு எப்படி மாறுறதுன்றது நல்லா காமிச்சிருக்காங்க.
அதான் ஒரு பணத்துக்கு ஆசைப்பட்டுட்டு ஒரு துரோகம் பண்றாங்க இல்லையா?
நல்லா எப்படி மூவ் ஆகுதுன்னே தெரியல. ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் ரொம்ப ஃபாஸ்ட், நல்லா ஃபாஸ்ட் மூவ்.
ஃபேமிலியோட பார்க்கலாமா இல்லை வயலன்ஸ்
பார்க்கலாம் பார்க்கலாம், தாராளமா பார்க்கலாம்.
தாராளமாக பார்க்கலாம், ஃபேமிலியோட தாராளமாக பார்க்கலாம்.
ஃபேமிலியோட பார்க்கலாம். டைம் போனதே தெரியல.
ஏன்னா இந்த மாதிரி படத்துக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும் கண்டிப்பா. ரொம்ப நல்லா இருக்கு.
அது ரொம்ப பிடிச்சிருக்கு.
கேமரா ஒர்க்கு சூப்பரா இருக்கு.
ஆமா, ரொம்ப நல்லா இருக்கு. மியூசிக்கும் நல்லா இருக்கு.
மியூசிக்கும் நல்லா இருக்கு.
நல்லா நல்லா பண்ணிருக்கு.
அதுல ஆக்ட் பண்ணவங்க அவங்களுக்கு.